இந்த சுண்டைக்காயில் நிறைய வகையான சத்துக்கள் இருக்குது. அதாவது கால்சியமும் இருக்குது, அயனும் இருக்குது. இதில் வந்து யூடிஐ ப்ராப்ளம் இருக்கவங்களும் இதை சாப்பிட்லாம். வயிற்றுல வந்து பூச்சி பிரச்சனை இருக்கவங்களும் சாப்பிட்லாம். பைல்ஸ் பிரச்சனை இருக்கவங்களும் இந்த சுண்டைக்காயை வந்து நீங்கள் குழம்பாவோ சட்னியாவோ எந்த வகையிலையோ உங்களால் எடுக்க முடிஞ்சுன்னா வாரத்தில் ஒரு வாட்டி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் செய்கிற குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களே எனக்கு வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு சுண்டைக்காய் கூட வேஸ்ட் ஆகாமல் உங்கள் வீட்டில் இருக்கவங்க இதை காலி பண்ணிடுவாங்க. எப்படி ஈஸியாக நல்ல டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இந்த அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். இது நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வரும். இப்போ இதுக்கு பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மோர் ஊற்றிக்கிறேன். மோர் ஊற்றிட்டு நம்ம இதில் தட்டி போட்டோம்னா கருப்பும் ஆகாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கசப்பு சுவையும் கொஞ்சம் எடுத்துரும். அதுக்காக தான் நம்ம உடனே தண்ணியில் போடலைன்னா உங்களுக்கு வந்து கருப்பு கலரில் ஆயிரும் சுண்டைக்காய். பாருங்கள், இப்போ நல்லா பளிச்சுன்னு இருக்கு. வாங்க இப்போ எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். பாருங்க, இந்த சுண்டைக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது எதுக்காக அப்படின்னும் போது நம்ம சுண்டைக்காயை நல்லா வதக்கிட்டு அப்படியே குழம்பு வைக்க போகிறோம். பாருங்க, இப்போ இந்த குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குவோம். பாருங்க, இதுலேயே கால் ஸ்பூனோட கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு பத்து மிளகு இதையும் சேர்த்துக்குங்க. குழம்பு நல்லாயிருக்கும். செஞ்சு வச்சுட்டு சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஜீரகம் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து வைக்கும் போது சுண்டைக்காய் புளி குழம்பு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயே நல்ல ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்க, பாதி சுண்டைக்காயை நம்ம வந்து வதக்கி அரைக்கலாம். அரைக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. உங்களுக்கு கசப்பு சுவையே இருக்காது. பசங்க வந்து சுண்டைக்காயை எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த சுண்டைக்காயோட பெனிஃபிட்ஸ் ஃபுல்லாகவே நமக்கு நமக்கு கிடைக்கும். அதனால நல்லா ஒரு கை அளவுக்கு எடுத்து சுண்டைக்காயை நல்லா எண்ணெயிலேயே வதக்கிடலாம்.
கொஞ்சம் மட்டும் எடுத்து குழம்பு தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இல்லைன்னா இது என்ன குழம்புனே தெரியாமல் போயிடும். அதனால முக்கால் வாசி இருக்க சுண்டைக்காய் இதில் போட்டுட்டு ஒரு கால் வாசி தாளிக்கிறதுக்கு மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதுலேயே ஒரு கால்வாசி அளவுக்கு சுண்டைக்காயை சேர்த்துடலாம். இதில் ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு இதுலேயே சேர்த்துக்குவோம். இதுலேயே ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மூணு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சின்ன வெங்காயமும் போட்டு செய்யும் போது. ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதுலேயும் சுண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் வந்து லேசாக தான் தட்டி போட்டேன்றதுனால விதை நிறைய வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஆயிருக்காது. சப்போஸ் விதை வேஸ்ட்டாக போயிருந்தாலும் இதை வடிகட்டி இந்த வதக்கிறதுலே போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிடணும். பாருங்க, இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு இந்த சை இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் இந்த சுண்டைக்காய் வதங்குறதுலேயும் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்க்கலாம். இப்போ இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம் இந்த சுண்டைக்காயிலேயே சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் இதுலேயே ஒரு வந்து எட்டு பல்லு பூண்டையும் சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிக்கலாம். இதுலேயே நம்ம வந்து ஒரு தக்காளியை வதக்கி அரைச்சி ஊற்றுறதுக்கு வச்சுக்கலாம். அப்போ வந்து குழம்பு வந்து நல்லா உங்களுக்கு நிறையா கிடைக்கும். பாருங்க, இதுலேயும் நல்லா வதக்கியாச்சு. பாருங்க, ஒரு தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, டேபிள் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் இதையே சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் இதில் சேர்த்துக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்லை இதை வதக்கி அரைக்கிறதுல போட்டுக்கிட்டாலும் பரவாயில்ல. நான் இன்னைக்கு வந்து என்ன பண்ண போகிறேன், இதுலேயே நான் சேர்த்துக்கிறேன், அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பாருங்க, இது நம்ம வீட்டு ஹீரோ குழம்பு மிளகாய் தூள். இது இருந்தாலே போதும், நம்ம வந்து எல்லா குழம்புமே நல்லா சூப்பராக வச்சிடலாம். இப்போ பாருங்க, இந்த ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த சுண்டைக்காயில் இருக்க கசப்பு, நம்ம ஊற்றுற புளிப்பு எல்லாத்துக்கும் சேர்த்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இந்த அளவுக்கு நீங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா தான் குழம்பு வந்து வாயில் வச்ச உடனே அப்படியே இறங்கிட்டே இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டு ஒரு வதக்கு வதக்கணும்னா இந்த சுண்டைக்காய்க்குள்ளெல்லாம் நல்லா உரைச்சிக்கும். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
பாருங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இதுவுமே நல்லா வதங்கிடுச்சு. சுண்டைக்காய் நல்லா வதங்கினாலே போதும். இப்போ எடுத்து வதக்கி இப்போ எடுத்து இதை அரைச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துடலாம். பாருங்க, இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றியாச்சு. இப்போ வந்து தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ இதை பல்சில் போட்டு இந்த தண்ணியே இதில் ஊற்றி நம்ம நைஸாக அரைச்சிடலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, குழம்பு வந்து இப்பயே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம்ல, இந்த தண்ணியை இதில் ஊற்றிடலாம். புளி தண்ணியை இதில் ஊற்றிடலாம். பாருங்க, இப்போ வந்து புளி தண்ணியை ஊற்றிட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருவோம். இது மறுபடியும் கொதிக்கட்டும். இப்போ நம்ம அந்த தண்ணி வதக்கின உடனே அந்த தண்ணி இருந்தது அதையும் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம புளி ஊற்றி இருக்கிறது கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். அப்புறம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்க சுண்டைக்காய், தேங்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாமே இதில் ஊற்றிடலாம். தேங்காய் கம்மியாக தான் ஊற்றிருக்கோம். குழம்பு வந்து நல்லா திக்னஸ் வரதுக்காக வெங்காயம் பூண்டெல்லாம் அரைச்சி ஊற்றிருக்கோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அது. பாருங்க, இந்த தண்ணி ஃபுல்லாக ஊற்றிடலாம். பாருங்க, இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து லேசாக தட்டை மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி மூடி வச்சா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வரும். ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வைப்போம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, நம்மக்கிட்ட பச்சை மிளகா போட்டு ஜீரகம் போட்டு வடகம் இருக்குது. அதுக்கப்புறமா பச்சை மிளகா போடாமல் ரெட் சில்லி பவுடர் போட்டும் இருக்குது, வெறும் ஜீரகம் போட்டும் இருக்குது. வேணுன்றவங்க வெப்சைட் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி சின்ன வெங்காயம் போட்டு ரெட் சில்லி பவுடர் போட்டு உங்களுக்கு சின்ன வெங்காய வடகமும் இருக்குது. சின்ன வெங்காயம் போட்டு உங்களுக்கு ரெட் சில்லியெல்லாம் வேண்டாம் அப்படின்றவங்க ரெட் சில்லி பவுடர்லாம் போடாமல் நமக்கு வெள்ளையாகவே உங்களுக்கு வெங்காய வடகமும் இருக்குது, இதுவும் இருக்குது. வேணுன்றவங்க வெப்சைட் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. முறுக்கு வடகம் இருக்குது, நிறைய குச்சி வடகம் இருக்குது, குச்சியில் காரக்குச்சி வடகம் இருக்குது, காரக்குச்சி இது காரம் போடாத வடகம் இருக்குது. வேணுன்றவங்க வாங்கி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி புளிக்குழம்புலாம் வைக்கும் போதும் சரி, சாம்பார் வைக்கும் போதும் சரி, நீங்கள் வந்து காய்கறியே செய்யணும்னு அவசியம் இல்லை. இதை மட்டும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கரகரன்னு உங்களுக்கு வந்து எண்ணெயே இழுக்காது.
ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டு காரம் போட்டு செஞ்சுருக்கிறனால இதுவுமே சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இது ரசம் சாதத்துக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும், புளிக்குழம்புக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ எடுத்து பார்ப்போம். பாருங்கள், சுண்டைக்காய் புளிக்குழம்பு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இந்த மாதிரி பூண்டு சுண்டைக்காய் இதெல்லாம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்ல வடகம் இருந்ததுன்னா வச்சுக்கோங்க. அப்புறம் அப்பளம் இருந்தாலும் வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் சாப்பிடும் போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கு காயெல்லாம் வேறு எதுவும் வேணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வத்தல் வடகம் அதெல்லாம் இருந்தால் பொரிச்சு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு முட்டை ஆம்லேட் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.